ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Pandiyan stores serial new promo என்னென்ன பார்க்கலாம். பாண்டியன் வந்துட்டு ரொம்பவே கோவப்படுறாங்க. டேய் சரவணா, இவ்வளோ நாளாக வீட்டுக்குள்ளே நடந்த பிரச்சனை இப்போது நடு வீட்டுக்குள்ளே வந்துடுச்சு. உங்கள் ரூம்குள்ளே நடந்த பிரச்சனை பற்றியா எவ்வளோ தூரம் வந்துடுச்சு அப்படின்றாங்க. உடனே சரவணன் வந்துட்டு சொல்கிறாங்க, அப்பா உங்களுக்கு என்ன தெரியும், இவ என்னென்ன வேலை பண்ணியிருக்கா அப்படின்றாங்க. உடனே தங்கமயில் வந்துட்டு, பார்த்தீங்களா மாமா, உங்கள் முன்னாடியே இவர் எப்படி கத்துறாருன்னு பாருங்க மாமா அப்படின்றாங்க. ஏண்டா அந்த புள்ளியை இவ்வளோ பாடுபடுத்துகிற அப்படின்னு சொல்லிட்டு பாண்டியன் வந்து ரொம்பவே கோவப்படுறாங்க. அதை பார்த்த உடனே ரொம்பவே டென்ஷன் ஆயிடுறாங்க சரவணன். இவ பத்தாவது வ பன்னெண்டாவது வரைக்கும் தான் படிச்சிருக்கா, சும்மாவே எல்லார்கிட்டையுமே அவள் வந்து டிகிரி படிச்சிருக்குன்னு சொல்லியிருக்கா அப்படின்றாங்க. இதெல்லாம் கேட்ட உடனே கோமதி வந்து மயங்கிற விழு கீழே விழுந்துடுறாங்க. எல்லாரும் அம்மா உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லிட்டு பதறி போய் பார்க்குறாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தோம்னா, இன்னும் இவளை பற்றி சொன்னால் நீங்கள்லாம் தாங்க மாட்டீங்கப்பா அப்படின்ட்டு சரவணன் வந்து சொல்கிறாங்க. ஏ அதுக்கப்புறம் பாண்டியன் வந்து சொல் பாண்டியன் வந்து ரொம்பவே அப்செட் ஆகுறாங்க. பயங்கரமாக ஃபீல் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. என்ன சொல்கிறீங்க? ஆம், என்னடா சொல்கிற? ஆமாப்பா, இவ என்னை விட ரெண்டு வயசு பெரியவ, இதெல்லாமே ஏமாற்றி பொய் சொல்லி அவ நம்மளை க நம்மளை முட்டாள் ஆக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அதெல்லாம் கேட்ட உடனேயே பாண்டியன் வந்து ரொம்பவே ஷாக்காக இருக்கிறாங்க. ப தங்கமயிலும் ரொம்பவே ஃபீல் பண்ணி கதறி அழுந்துட்டு இருக்காங்க. இதோட இந்த ப்ரொமோ முடியுது. வரப்போகிற எபிசோடில் என்ன மாதிரிலாம் நடக்க போகுது நம்ம பார்க்கலாம்.